Let the world hear his word.
பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். எபிரேயர் 3வது அதிகாரம் முதல் வசனம். போதகர் லெஸ்லி டங்கின் என்பவர் தான் சிறுவனாக இருந்தபோது தங்கள் வீட்டில் இருந்த ஒரு நாயை பற்றி தன் பிரசங்கத்திலே கூறினார். அவருடைய தகப்பனார் அந்த நாய் எந்த அளவுக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டுள்ளது என்று பரிசோதிக்கும்படி அதன் ஆசையை தூண்டும்படியான ஒரு இறைச்சி துண்டை தரையிலே போடுவார். அந்த இறைச்சி துண்டை அது ஆவலாய் சாப்பிட ஓடும்போது நோ என்று கட்டளை கொடுப்பார். ஆசையோடு இறைச்சி துண்டை தின்னச் சென்ற அந்த நாய்க்கு இப்போது மிகவும் கஷ்டமான சூழ்நிலை உருவாகும். எஜமானுக்கு கீழ்ப்படிந்து இறைச்சி துண்டை சாப்பிடாமல் இருப்பதா அல்லது சாப்பிட்டு விடுவதா என்று ஒரு போராட்டமே ஏற்படும். இந்த போராட்டத்தை தங்கள் நாய் எவ்வாறு சமாளிக்கும் என்று போதகர் டங்கின் கூறினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த நாய் இறைச்சி துண்டை பார்க்கவே பார்க்காதாம். அதை பார்த்தால் வாய் ஊறும், எப்படியாவது சாப்பிட்டு விட வேண்டும் என்று எண்ணம் வரும். எனவே இறைச்சி துண்டை பார்க்காமல் அந்த போதகரின் தகப்பனாருடைய முகத்தையே பார்த்து கொண்டிருக்குமாம். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பாவ சோதனைகள் நம்மையும் சந்திக்கின்றன. நாமும் அவைகளை பார்க்காமல் இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்த்தால் எந்த பாவ சோதனையும் நம்மை மேற்கொள்ளவே முடியாது. பிரியமானவர்களே, நீங்கள் பாவ சோதனைகளோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? அவைகளை பற்றி நினைப்பதும் அவைகளை பார்ப்பதும் உங்களை மீண்டும் அந்த இடத்துக்கே அழைத்து சென்றுவிடும். எனவே அவைகளை பார்ப்பதை நிறுத்திவிட்டு நமது எஜமான் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கவனித்து பார்க்க ஆரம்பித்தால் நாம் அவருக்கு எளிதில் கீழ்ப்படிய முடியும். அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டால் அவருக்கு கீழ்ப்படியவும் பாவங்களை வெறுக்கவும் தைரியமும் விருப்பமும் வரும். ஏவாள் விலக்கப்பட்ட மரத்தின் கனியை பார்த்து கொண்டே இருந்தாள். ஆகவே அவளுக்கு இச்சை தூண்டப்பட்டது, பாவத்துக்குள்ளே விழுந்தாள். வழக்கம் போல தங்களுடன் பேச வரும் தெய்வத்தின் முகத்தை பார்க்க முடியாமல் ஆதாமும் ஏவாளும் விலகி ஓடி ஒளிந்து கொண்டார்கள். தேவனை நோக்கி பார்க்க முடியாததால் அவர்களுடைய ஜீவியம் தோல்வியில் முடிந்தது. யோபு தன்னுடைய சரீர அவயவங்களை தேவனுடன் ஒரு உடன்படிக்கைக்கு உட்படுத்தியிருந்தார். ஆகவேதான் யோபு 31வது அதிகாரம் முதல் வசனத்தில், என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாயிருப்பது எப்படி என்று கூறினார். ஆம், நாம் எதை நினைக்கிறோமோ அதையே செய்வோம். ஆகவே நம்முடைய எண்ணங்களை பாவ சந்தோஷத்தை விட்டு திருப்பி இயேசுவை கவனித்து பார்க்க ஆரம்பிப்போம். அப்பொழுது நாம் ஒருபோதும் இடறிப்போவதில்லை. God bless you. Have a godly day.